சாதம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தக்காளி சாதம் செய்து சொல்லி அப்ப பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சந்திரமுகியா மாறின மாதிரி பொம்பளை பிள்ளையா மாறு.
கிராம்பு இப்போ வந்து குளிச்சு உடம்பு கட்டும்.
இப்ப பாத்தீங்கன்னா
அப்ப எங்கட மற்ற ரெண்டு பாவக்காய்.
தக்காளி சாதம் ரெடி.
வந்த உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். வருஷம் பிறந்ததுக்குண்டே தான் சமையல் காணொலி ஒன்று பதிவு செய்ய முடியும்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், நான் பினோஸ்.
நான் பிஸியா நீ சொல்லு. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா எங்கட வீட்டு முத்தத்தில் தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன ஒரு வீடியோ எடுக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா, இந்த ஞாயிற்றுக்கிழமை எல்லோ. அப்போ வினிசு கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை நிறைய மரக்கறிகள் காய்ச்சி சாப்பிட்ற நேரம் எனக்கு தக்காளி சாதம் செய்து சொல்லி.
ஒரு தக்காளி சாதம்
அப்போ நான் இன்றைக்கு அந்த தக்காளி சாதம் செய்ய தக்காளி சாதமும் கேரட் சம்பளையும் போட்டு பிரியாணி நினைச்சு சாப்பிட்டுருவானா.
அவன்டா கொஞ்சம் உள்ளடி. நான் பிரியாணி நினைச்சு சாப்பிட்டுருவேன்.
அப்போ அதை நாங்கள் இன்றைக்கு ஒரு வீடியோவாக பதிவு செய்வோம்னு சொல்லி இதில் நிற்கிறோம். அது என்ன மாதிரி எப்படின்னு சொல்லி செய்யக்கல நான் வடிவா உள்ளுக்கு எல்லாம் கொண்டே உங்களுக்கு காட்டுவேன். வினிசுக்கு ருசி பார்க்க கொடுப்பேன். என்ன வினிசு எல்லாம் போட்டு சரியான கிட்டத்தட்ட பார்த்துட்டா தக்காளி சாதம் என்று சொல்றதுதான்.
ம்
ஆனால் பிரியாணின்ற ருசி வரும் அந்த தூள் எல்லாம் போட்டு.
ம் அந்த அப்பளம் எல்லாம் போ நசிச்சு சாப்பிட ஒன்றும் போற லெவலில் இருக்கும்.
அப்பளம் எல்லாத்தையும் நசிச்சு சாப்பிடக்க கடிச்சில்ல நசிச்சு சாப்பிடக்க நல்லா இருக்குமா.
அப்படி நீங்க பொறிச்சு தந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி, எங்களோட சேனலுக்கு யாரும் ஃபஸ்ட் டைம் வர்ற நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கொடுத்தா
இப்போ என்ன மாதிரி எதுன்னு சொல்லி பாப்போம் உள்ளுக்கு. இப்போ பார்த்தா நான் ஒரு சில்வர் அரிசி தான் செய்ய போகிறேன். என்னன்னு சொன்னால் எங்களுக்கு குத்தரிசி காய்ச்சிரும்.
ஆ
அப்போ வினிசுக்கும் அண்ணாக்கும் மண்டபடியாக ஒரு சில்வர் அரிசி காணும். அதுக்கு தான் இந்த தக்காளி சாதம் செய்யறதுக்கு இதுகள் பண்ணி வச்சிருக்கணும். அதுக்கு கணக்கு இல்லை கொள்ளியடு வினிசு முன்ன படிக்கிற முழுசா கிடக்கு.
எங்களுக்கு நாங்கள் சூசைடு
அதுக்கு தான் நான் போட்டு வச்சுக்கிறேன். 1/4 கிலோ தக்காளி பழம், 1/4 கிலோ பம்பா வெங்காயம், பச்சை மிளகாய், ரம்பையில விட கருவேப்பமில எல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் வெட்ட போகிறோம். பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை முதல்ல வெட்டுவோம். உள்ளியே வினிசு உடைச்சி தரப்புறான். நான் கத்திய வேண்டாம் மறந்து போனேன் பக்கத்தில் கொடுத்துட்டு. ஆனால் இந்த கத்தி கூறாத்தான் கிடக்குது. இப்போ இதில் நல்ல நீள வாக்கில் வெங்காயம் வெட்டி போட்டு என்ன அரிசியில் சமைக்க போகிறோம்னு சொல்லி பார்த்தா என்ன அரிசி வினிசு?
தெரியா எனக்கு
பால் பண்ணி வினிசு கடுப்பு இருக்கோ? ஆ
சரி உறவோடணும்.
ஆ யார் போடுற? நான் தானே போடணும். நான் சமைச்சு போட்டு
விழா போடுவோம். இந்த டியூஷன் இல்லையா அம்மா சொல்லி விட்டது தெரியும்.
நான் போடுவேன் தானே. கத்திரிக்கோள் ஒன்று வேண்டணும், பேப்பர் வெட்டுறது, மற்றது உரம் வாங்கணும், ஸ்டிக்கர் வாங்கணும். இதுக்கு வெங்காயம் தான் கூட வேணும். வெங்காயம்
இதுக்கு நாங்கள் வெங்காய சம்பளம் போட்டு விட போனேன்.
அதான் கேரட்டில் போடுறோம்.
கேரட் சம்பல்
அது நல்லா தான் இருக்கும். இல்லை நல்லா தடிப்புனாக்க என்ன என்னென்ன சம்பளம்
எனக்கு இரவுக்கும் பட்ஜெட் இருந்தா சரி.
என்னத்த அப்போ கூட தான் போடுவோம். இது மிச்சம்.
ஐயோ, கிடைக்குது டக்குன்னு.
ஆ கிடைக்குது. இந்த தக்காளி சாதம் செய்து தாரம், சாப்பிட்டு பாருங்கோ ருசி அப்படியான்னு சொல்லி. நல்ல வடிவா பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளித்து, வெங்காயம், அப்புறம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மற்றது பிரியாணி தூள் எல்லாம் போட்டு, அது போட்டாலே டேஸ்ட்டு செம்ம.
கிராம்பு
நான் சாப்பிட மாட்டேன். பார்த்தீங்கன்னா
கலசல் போட்டுட்டு டக்குன்னு கலக்கிது.
காலமே சாப்பிடல பிள்ளை.
நான் தந்த காசு வச்சிருக்கணும்.
இதுக்கு வந்து உள்ளியை வந்து இப்போ வெட்டக்கூடாது, துண்டு துண்டாக்கி போட்டு மிளகாயும் அப்படி தண்ணியெல்லாம் போட போகிறோம். அதான் படிவு. இதுகள் எல்லாத்தையும் வெட்டி வச்சுட்டு பார்ப்போம். தக்காளி பழத்தையும் வெட்டி போட்டு, தக்காளி பழத்தை பெரிய பெரிய துண்டாக தான் போடணும். இப்போ தண்ணி
அண்ணா மன்னர் போட்டேன் ஒன்று.
அண்ணா மன்னர்.
அண்ணா மன்னர்.
அண்ணா மன்னர். நீ எங்க போகிற வீடியோ எடுத்து முடியும்?
என்ன விடாங்களா? பொம்பளை புள்ள மாதிரி இருக்கிற வீடியோ எடுத்து போட்டு.
எங்க பொம்பளை பிள்ளை பிள்ளை இருக்கிறான்னு எவ்வளோ நல்லது.
வீட்டுக்கு.
நீ என்ன இப்போ படத்துல மாறின மாதிரி மாறு, சந்திரமுகியா மாறின மாதிரி பொம்பளை பிள்ளையா மாறு. எனக்கு அவ்வளோ ஒரு பெருமையா இருக்கும்னு சொல்லு. அப்போ பெருமையை விட உதவி இதெல்லாம் வெட்டிட்டு பார்ப்போம்.
நான் உரிச்சிடு உரிச்சிடு நீ உரிச்சிடு. இந்த பாருங்க அம்மா அப்படியே கண்மணி உன்னோடு காதலை
கரெக்ட் சீவி போட்டு கத்தியில இல்லை, அங்க வாங்கின
கோபமும் காட்டு நல்லா இருக்கு. ரொம்ப யாழ்ப்பாணத்துல வீடு எட்டி பார்த்தா வீடு தெரியும்.
வாங்குறாங்க.
இல்லையாங்க அவள்
ஏன்
கொஞ்சம்
ரெண்டு
அம்மா அப்பா எத்தனை மணி செஞ்சு முடிச்சிருங்க?
நாங்களும் ஆறுதலாக தான் செய்வோம்.
பசிக்குது எனக்கு, முடியே சாப்பிடு.
ஏன் சாப்பிடாம நீ? ஆ?
எனக்கு தெரியும். நல்லா கிடக்காங்க. உடம்புக்கு குளிர்ச்சி, உடம்பு பெத்தம்.
அது டிவி போட்ட கறி, அதான் நான் சாப்பிட்றேன்.
தலையில
கோபே இருந்தா. ஐயோ,
இந்த கத்தரிக்காய் விளையா கழுவு.
இப்படி அப்போ எங்களோட மற்ற ரெண்டு பாவக்காய் அடக்கு, அதுக்குள்ள காசு போகும்.
அது நேற்றெல்லாம் விளையாடினாங்க நாங்கள் பாவத்தை.
ஏய், ஆ
அந்த வீட்டு தட்டு.
அப்படிடா இங்கே கோப்பனை இருந்து போச்சு. அப்போ நாங்கள் கத்தரிக்காயை வெட்டுவோம்.
நான் அப்பா கத்திய கொடுவானே.
ஏய், கத்தி போய் வாங்கி கொண்டு வா.
ஆ
ஐயோ, சூட்ட விஷயா சூட்ட.
அதான் நல்லது.
இங்க அப்பமான கத்திய
விடடா. இந்த கத்தி என்ன பூரன்னு தெரியுமே.
இது வேற கத்திய விடு விடு விடு.
விடடா.
பாத்து நான் இந்த பெல்லும் இருக்கிறேன்.
ஐயோ, இந்த கத்தரிக்காய் விலையில வாங்கி இங்கே வேற சூட்டியா போச்சு.
ஒன்று 30 ரூபா சும்மா.
125 ரூபா.
ரெண்டு நான் நினைக்கிறேன் மாறி நடந்து போட்டான்.
ஆ
ஐம்பது பள்ளிக்கு அந்த மோல் சூத்திர மாட்டேன். என்ன
இல்லை
கிராம்பு இது ரெண்டு ஆட்டு
இல்லடா,
உறவுகளே இதுக்கு மாட்டோம்.
முடிக்காதேடா, வைக்கிறா, நான் பார்த்தறிவேன்.
சரி, நான் வட்டின்னு ஒன்று பார்ப்போம்.
எண்ணெய் விட்டாச்சு.
என்ன உழவு நாங்கள் அடுத்து என்ன நீங்க?
கடுகு.
கடுகு. அப்பமா கடுகு கண்ணடி. ஐயோ,
கடுகு,
கரம் மசாலா.
பெருஞ்சீரகம்.
அப்ப அந்த பிரியாணியில கூட இல்லையே.
பிரியாணியில எங்க போறேன் நான்? இதுல வந்து பார்த்தா ஏலக்காய், கிராம்பு, பட்டை எல்லாம் போட்டுக்கிட்டாங்க. ஐயோ, இது கொஞ்சம் நல்லா வதங்குது.
கடுகு கடுகு வலிக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா வெங்காயம்.
இதை கொண்டு போட்டு சமைச்சா நான் செத்து போடுவேன்.
இன்னைக்கு தக்காளி சாதத்துக்கு நிறைய வெங்காயம். வெங்காயம் வதங்கி கொண்டு வரத்தான்
நீங்க கண்ணு நான்
வதங்கட்டுக்கும். அதோட சேர்த்து உள்ளி இது வெளியால போ.
தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் மிளகி பவுடர் தான் மிளகி பவுடர்.
பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்ல பருவத்துக்கு வரும். வதங்கி அதோட சேர்த்து
இது வெங்காயம் பற்றி நான் சத்தம் போட்டாங்க.
இல்லை கரண்டி இல்லை போடுறா.
எல்லாம் கொடையில
அரிசி கூட வச்சுக்கிடாது.
தண்ணி விட
பால் பண்ணி அரிசி கழுவிட்டு வச்சுக்கிடாது. இதை பதம் கட்டட்டும்.
நான் வெங்காயம் சம்பு போட்டேன். அதே ஜஸ்ட் ரெண்டு வெங்காயம் ஒரு பண்ணி ரைட் ஒரு வெங்காயம் சம்பு லோய காட்டோட தயிரோட முடிஞ்சுது.
இல்லை வேண்டாமுங்கோ, இல்லை வேண்டாமுங்கோ, இல்லை வேண்டாமுங்கோ. உப்பு பதில் எடுங்க நீங்கள். இந்த வெங்காயம் தான் இதுக்கு நிறைய இருந்தால் நல்லதுண்டு. நான் 1/4 கிலோ வெங்காயம்.
நான் சொல்லிட்டு போட போறேன்.
இந்த உப்பு எடுத்த இடத்துல வை,
ஓ இது மழை
எதுல எடுத்தியா அதில் வை. கல்லுப்பு கொஞ்சம் போட்டா வெங்காயம் நல்லா வதங்கிடுமா அப்படின்னு சொல்றது. சொட்டு வதங்கி கொண்டு வரத்தான் இந்த ரம்ப கருவேப்பமில எல்லாம் போடுறோம். நான் உப்பு ஒரு அளவாக போடுவோம். இது ஒரு ஐடியா போடுறாங்க. இந்த தானே வைக்கணும். இப்போ தானே சட்டி கீழாது வதங்கட்டும். என்ன
ஓ
இதெல்லாம் போடுவோம். இதெல்லாம் முக்கியம்.
இதெல்லாம் முக்கியம்.
ரம்ப கருவேப்பமில்ல அதில் போட்டு சொட்டு இதை வதக்கணும்.
தந்தை எல்லாம்
இது வேறுங்கோ, இதுக்கு முக்கியமான சாமானே இதுதான். போட்டுட்டு இந்த மிளகாயம் இந்த இது மேலால.
ஓ எல்லாம் போடுவோம். எல்லாம் போட்டால் தான் அந்த வாழ்க்கை ருசியாக இருக்கும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி பழம்.
உங்களோட வீட்டு பிள்ளை லட்சங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தக்காளி சாதத்துக்கு தக்காளி தான்.
அப்படியே முழுசு முழுசு இருந்தால் தக்காளி சட்டி
அப்படின்னு தான் வடிவு. அது எண்ணெயில நல்ல வடிவா நல்லா வதங்கி வரும். உப்பெல்லாம் போட்டாச்சு தானே. அப்ப நாங்கள் இதை கொஞ்சத்துக்கு மூடி விடுவோம்.
எனக்கு இந்த சட்டி என்ன திறந்தாலும் இந்த வண்டிதான் முடியாது.
தக்காளி பழம் நல்லா மாந்தி வரட்டுக்கும். சரியோ? சொட்டு மூடி விடுவோம்.
என்ன ஓ மூடிட்டு இடையில கட்ட பச்சை மிளகா கரைஞ்சா முழுசா வராது. ஏதோ நான் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு செய்கிறேன். என்ன
இன்னைக்கு எல்லாம் வீடியோல சாப்பிட மாட்டீங்க, கட் பண்ணி போல சாப்பிடுவீங்க தானே?
அப்படின்னா நாங்கள் எங்களுக்கு குத்தடிச்சு போடாமல் இல்லாம கனவே இல்லையே.
நாங்கள் கேட்கல, இது போட சொல்லி இந்த ஐட்டம்
அது அண்ணாக்கு
அவன் சாப்பிடுது.
வெங்காயம் போடுவோம். மிளகா மேலால போட்டால் தான் நல்லா இல்லாட்டா புளஞ்சிடும் போல. சரி, இந்த திருவள்ளையும் போடுவோம். என்ன கொஞ்சம் திரளை இருக்கும். இதுக்கு எதுக்கு விடமா திரவிந்து.
ஓ, எல்லாம் கொரோனா முடிஞ்சு கொரோனா துவங்கி
இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மஞ்சள் தூள். சரியோ? அந்த இது என்ன தூள்னு சொல்லுவாங்க?
தனி மகளாக்கு
பிரியாணி தூள். இல்லை, மற்ற தூள தூள
பிரியாணி தூள். அதனால ஃபுல்லா மாங்காய்க்கு தான் போறோம் அந்த தூள்கள் எல்லாம்.
இது எடுத்து போடாத வினுசு சொல்லி போட்டேன்.
நெல்லிக்காய், மாங்காய்.
இது பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் உங்கட. இங்க பாருங்கோ. அப்ப அக்கா இங்க பாருங்க, வந்து காட்டு. எல்லா தூளும் போட்டாச்சு பாருங்கோ. மிளகாத்தூள், மசாலா தூள் எல்லாம், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டாச்சு. இனி நாங்கள் இதை பெண் வதங்கி கொண்டு வச்ச இது அளவா தண்ணி விடணும்.
நாங்கள் தண்ணி
அதுக்கு நான் 2 சில்வர் அரிசிக்கு 4 சில்வர் தண்ணி விட்டா சரி.
எல்லாம் குண்டனை போட்டு தாங்க.
எட்டு
என்ன ஏதோ செய்யுது, தலையை சுத்துது. எப்படி நாங்கள் முன்னோட பாட்டுக்கலாமே.
தண்ணி விடணும். தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் சில்லறத்தா
இருக்க தண்ணி
அளந்து விடாட்டா இது குழஞ்சி வந்துடும் சாதம்.
கட் பண்ற.
அரிசி போடும். இதால ஒன்று விட்டுட்டா இன்னும் ரெண்டு, ஓ 2 சில்வர் 4 விடணும். கொஞ்சம் குறைவனுடைய 3 விட்டாலே காணும்.
ஓகே, ஐயோ புகை ஏங்க போட்ட நீ?
தேங்காய் பால் பிள்ளை இல்லை. ஆ வெங்காயம் அடிச்சு
பின்ன எல்லா அடுப்பையும் ஒட்டை அரிசி போட்டிருந்தா
இது கொதிக்கட்டும். சரிதானே? கொதிக்கட்டுங்க. அப்புறம் அரிசி போடுவோம். வா.
நல்லா பருவத்துக்கு வந்துட்டு நாங்கள் அரிசியை போடுவோம்.
அப்ப போட அப்படியே எல்லாம் சொல்லி தர வேண்டிய கிடக்குது. ஆமா, அந்த கரெக்ட் வந்து ஆகணுமா வாங்கினேன்.
அப்படியே போடுவோம்.
ஒரு வழி வளைச்சி போடுது எனக்கு.
இதுக்கு மிஞ்சி போடுறதுன்னா திருப்பி ஒரு கடை 1/4 கிலோ வாங்குவோம்.
ஒரு வாரம் நடக்கு கரண்டி எடுத்து அங்கடக்கிறதுக்கு. சரி
இந்தாங்க அம்மா.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இதையும் போட்டு விடுவோம் மேலால. சரி, இப்படியே நல்ல வடிவா இந்த அளவு தண்ணியிலையும் அப்படியே உறிஞ்சி மேலால எல்லாம் உள்ள உப்பு புளி எல்லாம் டேஸ்டா இருக்கு. இனி அப்பளம் எல்லாத்தையும் பொறிச்சு வச்சுட்டு
நல்லா ஆமா வந்துட்டு.
ஒவ்வொரு இப்ப என்ன விட தானே தான் சமைச்சு எல்லாம் சாப்பாடு தானான்ற அளவுல நிற்கிறான். சரி, பாத்தீங்கன்னா மூடி விடுவான். மூடினா தான் இந்த அரிசி அப்படியே குறைச்சு இப்ப இதே தனிச்சு விட கணக்கான இதுல நிற்கும். சரி, அவியக்க பாப்பா அவிஞ்சு முடிய
அம்மா நானும் வந்துட்டேன்.
நீ வந்துட்டான் தான் எனக்கு முன்னால நிற்கு. இது வேண்டாச்சு வந்து கொஞ்சம் பாருங்கோ, தக்காளி சாதம் ரெடி.
வா, வந்த உடனே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு.
வாவ், கோப்பை ரொம்ப போடுங்க வாக்கு.
நான் வேற ரெடி ஆயினேன். அதுக்கு பேரு
அதுக்கு பிறகு இமேஜினேஷன்
இதை அப்படியே விட்டுடணும். இஞ்சி
மிளகா போட்டா என்ன சாப்பாடு வேண்டாம்.
எனக்கு போகிறோம். சம்பல் இருக்குது நீங்கள்
இந்த ஜம்பலாடு மேலாடு
வா, தயிர் சம்பல் செஞ்சுக்கலாம்.
தையத்தா தையத்தா தையத்தா. அதானே நான் அம்மாட்ட சொன்னேன், வீடியோவில் பாருங்க, எல்லாரும் பாருங்க.
ம் ம்
கொஞ்சம் அதை எடு.
எனக்கு காயமானு சொல்ல மாட்டேன், உங்களால் முடிஞ்ச அளவு போடுங்க. இந்த வயிற்றுக்குள்ள நான் ரக்குவேன்.
இது மிளகா போடுறது.
ஓ ம்
நான் சுட சுட எவ்வளோ கொஞ்சம் சாப்பிட்டேன்.
இந்த அந்த அப்பளத்தை எடு.
அப்பளம் போடுறா.
என்னண்டு
ஆமாம், என்ன அம்மா இதுக்கு பேர்?
இது இது தக்காளி சாதம்.
இது தக்காளி சாதம்.
கொஞ்சம் சாப்பிடுங்கோ.
பிரியாணி
கறி
கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. சாரி.
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
போட்டு வேற.
ஓகே, நாங்கள் இப்போ சாப்பாடு போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். ரெடி ஆகிட்டு நான் வந்து காலமே ஒரு 4:30 அப்படி வந்து போனேன். நான் மன்னாரகன் மாமாரோட போயிட்டு இப்போ தான் வந்தது. நானும் வேற ஏதோ தெரியாது எங்கே ராசி வரியா பக்கம்னு சமைச்சு முடிஞ்சு பசிலாம் வந்தேன். நான் அங்கேருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி
மினிசதன் சொல்லு.
வருஷம் பிறந்ததுக்கு
போகல வந்து சும்மா பிரியாணி மாதிரி கிடக்கு.
தான் சமையல் காணொலி ஒன்று பதிவு செய்ய போகிறோம். ஓகே.
நேற்று போடல வீடியோ.
ம்
கலச்சம்பல் நல்லா கிடக்கு, டக்குன்னு முடிஞ்சது.
இதுக்கு தயிர் சம்பளம் நல்லா இருக்கும்.
நான் சொன்னேன் அம்மாட்ட கலச்சம்பல் போட்டுருவாங்க.
சாப்பிடு என்னண்டாலும் டேஸ்டாக நிற்கணும் ஆளுக்கெல்லாம். மனுஷன் மூடு அந்த இதில் கறி விட விடாத.
பாருங்க, நிறைய நேரம் சாப்பிட விற்குது. அப்பள பொரியலோட சாப்பிட வைக்கிறேன்.
மனுஷன் என்ன சொன்னான் அப்பளத்தை
மிதிக்கணும்.
சில சம்பளமே நல்லா வேண்டாமே.
விளக்குத்தான்.
கிடா எடுத்து சாப்பிடுங்கோ.
தம்பி சொன்ன அப்பளம் நெரிச்சு போட்டு சாப்பிட நல்லா இருக்கும்.
ஒரு இருக்கு.
எடு.
உண்மைக்குமே நல்லா இருக்கு.
கட் பண்ணிட்டேன்.
உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்களும் திரும்ப செஞ்சு ஆகும், நல்லா இருக்கும். என்ன பேர்?
இது பேர் தக்காளி சாதம்.
உண்மைக்கு நல்லா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வந்து எப்படி மறக்காம ஃபோன் பண்ணுங்க. சிலக்கார ஃபஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணுங்க. நாங்கள் போடக்கூடிய வீடியோ நம்ம உடனுக்குடன் வரும். இதோடு நான் முடித்துக் கொள்வோம். பாய்.